நடிகர் சூர்யா வெளியிட்ட வீடியோ படு வைரல். இனி லில்லிபுட் இல்லை, மாஸ் புட். நாடே தமிழகத்தில் நடந்த kallakuruchi கள்ளச்சாராயம் மரணம் குறித்து அச்சத்தில் ஆழ்ந்திருக்கிறது. ஒரு படி மேலே சென்று உலக பத்திரிகைகள் வளர்ந்து வரும் இந்தியாவில் இதன் நிலையை பாருங்கள் என தமிழகத்தின் நிலையை சுட்டிக்காட்டி விமர்சனம் செய்து வருகின்றனர். இது ஒரு புறம் என்றால் தமிழகத்தை சேர்ந்த முன்னணி நடிகர்கள், திரைத்துறையை சேர்ந்தவர்கள் என பலரும் இப்படி ஒரு சம்பவம் நடந்த பின்னும் தமிழக அரசுக்கு எதிராகவும் குறிப்பாக மது ஒழிப்புத்துறை அமைச்சருக்கு எதிராகவும் கருத்து சொல்லாமல் இருப்பது பெரும் விமர்சனத்தை உண்டாக்கியது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தற்போது நடிகர் சூர்யா இரண்டு வருடங்களுக்கு முன்பு பாஜக அரசிற்கு எதிராக வெளியிட்ட வீடியோ பெரும் வைரலாக பரவி வருகின்றது. அந்த வீடியோவில் உசுரை விட படிப்பு ஒன்றும் பெரிதல்ல என பேசியிருக்கும் சூர்யா அச்சமில்லை அச்சமில்லை என்றெல்லாம் கவிதை பேசி பாஜகவிற்கு எதிராகவும் திமுகவிற்கு ஆதரவான கருத்துக்களையும் பகிர்ந்திருக்கிறார். இப்போது இந்த வீடியோவை சுட்டிக்காட்டி பலரும் சூர்யாவை நோக்கி கேள்வி எழுப்புகின்றனர். அன்று உயிரை விட படிப்பு முக்கியம் இல்லை என வீடியோ வெளியிட தெரிந்த உங்களுக்கு இன்றைக்கு முப்பத்து ஐந்திற்கும் மேற்பட்ட உயிர்கள் கள்ளச்சாராயம் குடித்து பறிபோயுள்ளது. அதனை தட்டி கேட்க உங்களுக்கு ஏன் தோன்றவில்லை? அப்படியென்றால் பாஜகவை அரசியல் ரீதியாக எதிர்க்க மட்டுமே மாணவர்கள் உயிர் என்று பேசினீர்களா? இன்று பல குழந்தைகள் தங்கள் அப்பாவை இழந்து தவிக்கின்றன. ஒரு அரசாங்கமே செயலிழந்திருக்கிறது. இதுவரை தமிழகத்தில் அரங்கேறாத கொடுமை நடந்துள்ளது. இந்த நேரத்தில் யாருக்கு அடிமையாக இருக்கிறீர்கள்? யாருடைய அச்சத்தில் இப்போது இருக்கிறீர்கள் என வேதனையை தெரிவிக்கின்றனர் மக்கள்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வான் இடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. மாணவ மாணவிகள் எல்லாரும் வாழ்க்கையில அச்சம் இல்லாம நம்பிக்கையோடு இருக்கணும்னு ஒரு அண்ணனா வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு போன வாரம் இல்லாட்டி போன மாசம் இருந்த ஏதோ ஒரு மிகப்பெரிய கவலை, வேதனை இப்ப இருக்கா? யோசிச்சு பாருங்க. நிச்சயமா குறைஞ்சிருக்கும், இல்லாம கூட போயிருக்கும். ஒரு பரீட்சை உங்க உயிரை விட பெருசு இல்லை. உங்க மனசுக்கு கஷ்டமா இருக்கா? நீங்க நம்புறவங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அப்பா அம்மா, இல்லை ஒரு பெரியவங்க, நண்பர்கள், ஆசிரியர்கள்னு யார்கிட்டயாவது மனசை விட்டு பேசிருங்க எல்லாத்தையும். இந்த பயம், கவலை, வேதனை, விரக்தி இதெல்லாமே கொஞ்ச நேரத்தில் அப்படியே மறையிற விஷயங்கள். இந்த தற்கொலை, வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன்னு முடிவு பண்றதெல்லாம் உங்களை ரொம்ப விரும்புறவங்களுக்கு, அப்பா அம்மா, குடும்பத்துக்கு நீங்க கொடுக்குற வாழ்நாள் தண்டனை. மறந்துடாதீங்க.
நான் அத்தனை எக்ஸாம்ஸில் ஃபெயில் ஆயிருக்கேன். ரொம்ப ரொம்ப கேவலமான மார்க்ஸ் வாங்கியிருக்கேன். அதனால் உங்கள ஒருத்தனா நிச்சயமாக சொல்ல முடியும், மதிப்பெண், தேர்வு இது மட்டுமே வாழ்க்கை இல்லை. சாதிக்கிறதுக்கு அத்தனை விஷயங்கள் இருக்கு. உங்களை புரிஞ்சுக்கவும் நேசிக்கவும் நிறைய பேர் இருக்கும். நம்பிக்கை தைரியமா இருந்தா வாழ்க்கையில எல்லாரும் ஜெயிக்கலாம், பெருசா ஜெயிக்கலாம். அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.